முதல் நிலை, நுகர்வோர் மற்றும் சந்தை பகுப்பாய்வு. முதல் நிலை, நுகர்வோர் மற்றும் சந்தை பகுப்பாய்வில் உங்கள் நுகர்வோர் மற்றும் அவர்களுக்கு என்ன தேவை என்பது பற்றி நீங்கள் ஆராய்ச்சி செய்கிறீர்கள். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், அவர்களின் தேவைகளை பார்க்க வேண்டும். இது உங்கள் சிறந்த நுகர்வோர் என்று நீங்கள் நினைப்பதற்கு நேர்மாறாக இருக்கலாம். நாங்கள் இணைய சந்தைப்படுத்தலை பார்க்கிறோம் என்பதால், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதை கண்டறிய இணைய பாதை வழியாக உங்கள் நுகர்வோருடன் இணைவது அர்த்தமுள்ளதாக இருக்கும். உங்கள் சந்தைப்படுத்தல் டாலர்களை நேரடியாக அவர்களிடம் செலுத்தக்கூடிய வகையில் தொடர்புடைய அல்லது ஒத்த தேவைகளைக் கொண்ட மக்கள் குழுக்களை, பிரிவுகள் என்று அழைக்கப்படுபவர்கள், அடையாளம் காண்பதே உங்கள் குறிக்கோள். இங்கே கேட்க பல கேள்விகள் உள்ளன. ஒன்று, அவர்களுக்கு என்ன தேவை? இரண்டு, எங்கள் தயாரிப்பை யார் வாங்குகிறார்கள்? எங்கள் தயாரிப்பை யார் பயன்படுத்துகிறார்கள்? மூன்று, பிரிவினையை நான் எவ்வாறு பயன்படுத்த முடியும்? சந்தையின் எந்த பிரிவு உங்கள் தயாரிப்புகளில் ஆர்வமாக உள்ளது என்பதை நீங்கள் அறிந்தவுடன், உங்களிடமிருந்து வாங்குவதில் அவர்களின் ஆர்வத்தை எவ்வாறு அதிகம் பயன்படுத்துவீர்கள்? நீங்கள் துணை சேவைகள் அல்லது தயாரிப்புகளை வழங்குவீர்களா? இணையம் வழியாக அவர்களுடன் இணைவது உங்கள் டிஜிட்டல் வரம்பை எவ்வாறு பரப்பவும், அவர்களின் முடிவுகள் மீது உங்கள் செல்வாக்கை அதிகரிக்கவும் உதவும். நான்கு, வாங்கும் செயல்முறை என்ன? இது பொதுவாக கீழே உள்ள படிகளை பின்பற்றுகிறது. ஒன்று, விழிப்புணர்வு. இரண்டு, தகவல் தேடல். மூன்று, எடை விருப்பங்கள். நான்கு, வாங்கவும். ஐந்து, மதிப்பாய்வு செய்யவும்.